அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுக்குமே வந்து ஜோதிடத்தில் வந்து கிரகங்கள் கெட்டு போச்சுன்னா நவகிரகத்தை போய் தான் பிடிக்கணும். சூரியன் கெட்டு போயிட்டா சிவனை போய் வணங்கி என் ஜாதகத்தில் நீ நீசமாயிட்டையா, அதனால் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு நல்லதை கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. சொல்லக்கூடிய நிலைமை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ இந்த கிரகங்கள் கெட்டுப்போய் விட்டதனால் அதை இலகுவாக சரிப்படுத்தணும். அப்போ இலகுவாக சரிப்படுத்துவதற்கு ஜோதிடத்தில் ஏதாவது வந்து ஒரு தெய்வங்களை சொல்லப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத, இப்போ ஒரு கிரகங்கள் வந்து 6, 8 போய் மறைந்து வந்து வலுவெல்லாம் பெறுவார். நிறையா பேர் வந்து என்ன சொன்னான்னா, சந்திரன் கெட்டு போயிடுறான். சந்திரனோடு கருணாகம் சேர்வது, சந்திரனோடு கேது சேர்வது, சந்திரனோடு சனி சேர்வது, சந்திரனோடு ராகு சேர்வது, சந்திரனோடு ராகு, சந்திரனோடு கேது, சந்திரனோடு சனி, சந்திரனோடு செவ்வாய் சேர்வது, இதெல்லாம் பலவீனம். சந்திரனோடு சுக்கிரன் சேர்வதும் பலவீனம்தான். ஆமாம், அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சந்திரனோடு சுக்கிரன் சேரக்கூடாது. ரொம்ப வந்து என்ன சொன்னா வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுவிடும். அப்போ புரட்டி போட்டுக்கிட்டுகின்ற தன்மையிலிருந்து நாம் மீள்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எந்தெந்த தெய்வங்களை வந்து அந்த சுலோகத்தை சொன்னாலே போதும். எல்லாமே வந்து ஒரு 10 ரூபா புக்குக்குள்ளே வந்து எல்லா தெய்வங்களுக்குண்டான ஒரு சுலோகங்களை இலகுவாக 10 ரூபா புக்கில் வாங்கிக்கணும். நம்ம யாராவது வந்து அந்த 10 ரூபா புக்கை வாங்கி வந்து படிக்கிறோமா அப்படின்னா கிடையாது. ஆனால் நான் அதே மாதிரி 2 புக்கு 10 ரூபா புக்கு வச்சுருக்கேன். என்ன காரணம்னா, சிறு துரும்பும் பல் குத்த உதவும், சிறு துரும்பும் பல் குத்த உதவும். அதாவது வந்து எல்லாருமே வந்து ஒரு விஷயம் செய்வீங்க, சமையல் பண்ணிவிட்டு எதுக்கு வந்து கடுகை போட்டு தாளிக்கிங்க? சமையல் பண்ணிட்டு எல்லாரும் தாளிதம் செய்கிறீர்களே, இது எதற்காக?
அந்த தாளிதம் பண்ண குழம்புல தான் தாளிதம் பண்ணுவோம். அதில் காய்கறி எல்லாமே பூமியில் விளைந்த பொருள் தானே. அந்த பூமியில் விளைந்த பொருள்களில் இருக்கின்ற தோஷங்கள் நம்மளுடைய உடம்பில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கடுகு போட்டு தாளிக்கவுங்கிறது. இது நாள் வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. கடுகு போட்டு எதுக்கு தாளிக்கணும்? கடுகு போட்டு தாளிக்கலைன்னா வந்து குழம்பு நல்லா இருக்காதா? ஏன் வெறும் எண்ணெயை வந்து என்ன செய்ய, வெங்காயம் பச்சை மிளகாயம் போட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எண்ணெயை ஊற்றி கலக்கி விட்டால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நமக்கு இதாக இல்லை. கறி குழம்புல கடுகு போட்டு தாளிக்குமா? எனக்கு தெரிஞ்சு கறி குழம்புல கடுகு போட்டு தாளிக்கலை எனக்கு தெரிஞ்சு. ஆனால் கடுகு போட்டு தாளிப்பது தான் அந்த பூமியில் விளைந்த பொருட்களுடைய சாபங்களையும் தோஷங்களையும் போக்கும் என்பதற்காக நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, கடுகு போட்டு தாளிக்க சொன்னாங்க. இதாங்க இது ஒரு சூத்திரம். ஒரு பாயிண்டோட இன்னொரு பாயிண்ட். ஏன் ஒரு இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நாளி அப்படிங்கிறத ஒன்று எடுப்பாங்க. பிள்ளைகள்லாம் உடம்பு சரியில்லை, வீட்டில் ஒரு இடைஞ்சலாக இருக்குன்னா நாளியில் வந்து ஒரு வத்தல், 4 மிளகு, இத்தனைக்கான கடுகு, இத்தனைக்கான உப்பு எல்லாம் போட்டு வந்து எல்லார் தலையும் வந்து கிழக்க பார்த்து நிற்க வச்சு வந்து தாய் வந்து என்ன சொன்னான்னா வளம் இடம் சுற்றி வந்து என்ன சொன்னான்னா வீட்டு வாசலில் இத்தனைக்கான இந்த துணிமணி எது தாள் பேப்பரு 2 குச்சியெல்லாம் போட்டு 10 மணிக்கு மேலே வந்து தீபத்தை வச்சு அதில் இந்த இதை போட்டு வந்து எரிப்பாங்க. ஏன் அப்படின்னா கண்ணேறு நீங்குதல் அப்படிங்கிறது இத்தனை இதுக்கும் பவர் உண்டு. அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் கெட்டு போனவர், சூரியன் யார் ஜாதகத்தில் கெட்டுப்போய் நாம் பிரபலமாக முடியவில்லை, நம்மளால் வந்து பெரிய லெவலுக்கு வர முடியவில்லை என்று சொன்னால் அந்த சூரியனை வலிமைப்படுத்த ராமபிரானை வழிபாடு பண்ணுங்கள். ராமநாமத்தை நித்தமும் சொல்லுங்கள். ராம் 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 இல்லைன்னா ராம ஜெயம் எழுதுங்கள். சூரியன் கெட்டுவிட்டால் ராமஜெயம்தான், ராமனை வணங்க வேண்டும். சந்திரன் கெட்டுவிட்டால் கிருஷ்ணனை வணங்க வேண்டும். சந்திரன் கெட்டுவிட்டால் கிருஷ்ணனை வணங்க வேண்டும். அப்போ சந்திரன் கெட்டு போயிட்டான்னா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே என்று 16 முறை டெய்லியும் சொல்லுங்கள், தினமும் சொல்லுங்கள், நித்தமும் செய்யுங்கள். எந்த ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் கெட்டு போய்விட்டானோ, 6, 8, 12 மறைந்தவர்கள், சந்திரன் ராகுவோடு கேதுவோடு, சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்தவர்கள் எல்லாம் அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவசரப்பட்டு எல்லாமே வந்து மைண்ட் வந்து சேஞ்ச் ஆக்கி விட்டுருவாங்க இந்த படுபாவிகள்லாம். அப்போ நம்ம ஸ்டெடியான மைண்ட் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சந்திரன் கெட்டவர்கள் கிருஷ்ணனை வழிபாடு பண்ணணும், கிருஷ்ணனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும்.
செவ்வாய் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வந்து கெட்டு போய்விட்டது, செவ்வாய் நீசமாகிவிட்டது, செவ்வாய் 6, 8, 12 மறைந்து விட்டது, செவ்வாய் தோஷம் இருக்கின்றவர்கள் நரசிம்மமூர்த்தியை மாலை வேளையில் 6 மணியிலிருந்து 6:40 வரைக்கும் வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் சண்டை இருக்கிறதா, பிரச்சனை இருக்குதா, செவ்வாய் தான் காரணம். டபடவுன்னு வந்துடும், பிரச்சனை வந்துடும். அப்போ சந்திரன் செவ்வாய் கெட்டவர்கள் நரசிம்மமூர்த்தியை வந்து மாலை 6 மணியிலிருந்து 6:40 வரைக்கும் வழிபாடு. ஏன்? அவர் இரணியனை வதம் பண்ணுவதற்கு இரணியன் வரம் வாங்கிட்டான், நான் பகலிலும் சாகக்கூடாது இரவிலும் சாகக்கூடாது, என்னை மனித ரூபத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் கொல்லக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கிட்டான். அப்போ அவர் அந்தி சாய்கின்ற 6 மணிக்கு மேல் 6:40க்குள்ளே தான் அந்த அந்தி சாயிற நேரம். பகல் போகும், இரவு வரும். அப்போ அதை கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இது சந்தின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அவர் தோன்றினார், குடலை உருவி நேட் பண்ணி கரெக்ட் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டார். அதுவும் தூணில் இருந்தால் வந்தார். அப்போ செவ்வாய் நீசமானவர்கள், செவ்வாய் தோஷம் பெற்றவர்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் உடையவர்கள், சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் உடையவர்கள், சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரம் உடையவர்கள், மேற்சொன்ன தெய்வங்களை சூரியன் சாபம் பெற்றவர்கள் ராமபிரானையும், சந்திரன் சாபம் பெற்றவர்கள் கிருஷ்ணன் பகவானையும், செவ்வாய் சாபம் பெற்றவர்கள் நரசிம்மமூர்த்தியையும், புதன் நீசமானவர்கள், கல்வியில் விருத்தி இல்லாமல் இருப்பவர்கள், கோர்ட்டு கேஸு பிரச்சனை தன்மைகள் மாட்டிக்கொண்டவர்கள். இந்த இதில் வந்து ஒருத்தர் நேற்று சொல்கிறார், 20 லட்சத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிற இதில் அது என்னமோ வந்து ஷேர் மார்க்கெட்டில் போய் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ புதன் திசையில தான் இழந்தார். அப்போ புதன் திசையில் இருந்தார்னா கல்கி அவதை யார் ஒருவர் புதன் திசை ஓடுகிறதோ அந்த புதன் திசையில் இருக்கின்ற சஞ்சலங்களை போக்குவதற்கு கல்கி அவதாரம், கல்கி அவதாரத்தை அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு உள்ளவர்கள், புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கல்கி அவதார படத்தை வந்து வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். குரு ஜாதகத்தில் கெட்டுப்போய் குரு 6, 8, 12 மறைந்தவர்கள், குரு நீச்சமானவர்கள் வாமன அவதாரத்தை வந்து வழிபாடு பண்ணுங்கள். வாமன அவதாரம் வந்து நீங்கள் வாமன அவதாரத்தின் படங்கள் என்று போட்டால் கூகுளில் வந்துடும். அதை வந்து டவுன்லோட் பண்ணி வந்து என்ன செய்ய எடுத்து வந்து வச்சிடுங்க. குரு தசை ஓடுகின்றவர்கள், அந்த குரு ஜாதகத்தில் வந்து நல்ல பலன்களை கொடுக்காமல் இருப்பவர்கள் வாமன அவதாரத்தை வழிபாடு பண்ண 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 கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து சுக்கிரன் கெட்டவர்கள், சுக்கிரன் நீசமாயிட்டான், சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரன் நல்லா இல்லை, இதனால் குடும்பத்தில் பிரச்சனை, பாலுணர்வு மேட்டரில் வந்து அதிகமான தாபத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா பொம்பளைகளிடம் அசிங்கப்படுவது, பெண்கள் வந்து ஆண்களிடம் வந்து பலவீனப்பட்டு போய் வந்து ஏமாறுவது, இத்தனையும் வந்து சுக்கிரனுடைய தோஷம். அதனால் பரசுராமனை வணங்குங்கள். இதெல்லாம் அவதாரங்கள். அதற்கடுத்து சனி கெட்டவர்கள், தொழிலில் பிரச்சனை இருக்கின்றவர்கள், சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அனைவரும் கூர்ம மூர்த்தி அவதாரத்தை வழிபாடு பண்ணுங்கள். கூர்ம மூர்த்தி அவதாரத்தை வழிபாடு பண்ணுங்கள். நெட்டில் தேடினா கண்டிப்பாக கிடைக்கும். கேதுவோடைய தோஷத்தை போக்குவதற்கு, கேதுதான் பிரச்சனைக்குரிய கிரகம். ரெண்டாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ நின்றுட்டா வந்து என்ன செய்ய, எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாகிறத லாக் பண்ணிடுவார். அப்போ மச்சமூர்த்தி அவதாரத்தை வழிபாடு பண்ண வேண்டும். கேது ஜாதகத்தில் கெட்டு போயிருக்குது, கேது ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுது, பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டது சொன்னால் அவர்கள் பணப்பிரச்சனையை சார்ந்த விஷயத்தில் வந்து மாட்டிக்கொள்வார்கள். அதனால் மச்சமூர்த்தி அவதாரத்தை வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து ராகு ஜாதகத்தில் கெட்டுப்போனவர்கள், ராகுவால் பிரச்சனையை வந்து சந்திப்பவர்கள், ராகு தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அனைவரும் என்ன சொல்கிறான்னா வராகமூர்த்தி அவதாரத்தை வந்து வழிபாடு பண்ணுங்கள். வராகமூர்த்தி அவதாரத்தை வழிபாடு பண்ண பண்ண ராகுவுடைய தோஷம் வந்து குறையும், பிரச்சனை இருக்காது. அதற்கடுத்து கேதுவோடைய இதுக்கு வந்து மச்சமூர்த்தி, ராகுவோடைய இதுக்கு வந்து வராகமூர்த்தி. மாந்தி இந்த மாந்தியோடைய கொடூரத்தை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு சக்தி. மாந்தி இருக்கிற இடம் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால் பலராமனுடைய அவதாரத்தை, பலராமன் என்று சொல்லக்கூடிய தெய்வ அவதாரத்தை நீங்கள் எடுத்து வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக போராட்டங்களும் சங்கடங்களும் வந்து கண்டிப்பாக குறையும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதனால் சூரியன் கெட்டவர்கள் ராமனையும், சந்திரன் கெட்டவர்கள் கிருஷ்ணனையும், செவ்வாய் கெட்டவர்கள் நரசிம்மமூர்த்தியையும், புதன் கெட்டவர்கள் கல்கி அவதாரத்தையும், குரு கெட்டவர்கள் வாமன அவதாரத்தையும், சுக்கிரன் கெட்டவர்கள் பரசுராம அவதாரத்தையும், சனி கெட்டவர்கள் கூர்மமூர்த்தி அவதாரத்தையும், ராகு கெட்டவர்கள் வராகமூர்த்தி அவதாரத்தையும், கேது கெட்டவர்கள் மச்சமூர்த்தி அவதாரத்தையும், மாந்தி மாந்தியால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பலராமனுடைய அவதாரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். இப்படி திசை ஓடிக்கிட்டு இருக்குது, இது திசை பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து என்ன சார் நெட்டில் தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். பிடிச்சி வந்து என்ன சொல்கிறேன்னா அதற்குண்டான சுலோகத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக 100% வந்து நமக்கு பலன் கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் வருத்தமெல்லாம் படவே வேண்டிய அவசியமே கிடையாது. இறைவன் நமக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கிறான் என்று சொன்னால் ஏதோ ஒரு தெய்வத்தை நாம் தேடி வழிபாடு பண்ண வேண்டிய குறை இருக்கிறது என்று அர்த்தம். ஏதோ ஒரு குறை நம்மளுடைய இதில் இருக்குது. அதனால தான் அவர் வந்து நமக்கு அந்த தெய்வங்களுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்ற விதி இருக்கிறது. அதனால் நாம் வந்து என்ன சொன்ன நன்மை அடைய வேண்டியது இருக்குது என்பதை நீங்கள் நினைத்துக்கொண்டு இதெல்லாம் இலகுவான சில விஷயங்கள் இறைவன் நமக்கு கொடுக்கிறார். நாம் எல்லோருக்கும் சொல்லுகிறோம், படித்து பார்த்து வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக இந்த சுலோகங்கள் இந்த 10 ரூபா புக்கில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் தேடி பாருங்கள். இல்லைன்னா அப்படியே வந்து இந்த பரசுராமன் அப்படின்னு சுக்கிரனுடைய தோஷமுடைய பரசுராமன் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஸ்லோகம் அல்லது வந்து காயத்ரி மந்திரம்னு போட்டிங்கன்னா நெட்டில் வந்துடும். நெட்டில் மேக்சிமம் ஒரு 90% எல்லாம் கிடைக்குது. கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.